أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله، الصلاة والسلام على رسول الله. ربنا زدنا علما. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا فتاح، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. يا ربي يا رحمن يا رحيم، உன்னுடைய வேதத்தை எங்கள் உள்ளத்திற்கு வசந்தமாக ஆக்கி தாய் அல்லாஹ், எங்கள் பார்வையின் ஒளியாக ஆக்கி எங்களுக்குள்ள கவலைகள் எல்லாம் நீக்கி எங்கள் அனைவருக்கும் கிருபை ரஹ்மத் செய்ய அல்லாஹ். யா ரப்பே யா ரஹ்மானே, எங்களிடமிருந்து இந்த அமலை நீ கபூல் செய்ய அல்லாஹ், ஏற்றுக்கொள்ள அல்லாஹ். இதில் வரக்கூடிய பிழைகளை தவறுகளை மன்னித்து நிறைவான கூலி எங்கள் அனைவருக்கும் தந்தருள் ரப்பே. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். அத்தியாயம் எழுபத்தி ரெண்டு, சூரா ஜின், மக்காவில் இறக்கப்பட்டது. ஆஹ் இருபத்தி எட்டு வசனங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சூறால என்ன விஷயத்தை சொல்றாங்கன்னா, ஆஹ் ஜின்கள்ல ஒரு குழு குழு வந்து இந்த அல்லாஹ்வுடைய வேதத்தை கேக்குது, இறை நம்பிக்கையும் கொள்ளுது. அது மட்டும் இல்லாம அதனுடைய மேன்மையை போற்றி இணை கற்பிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லுது. ஏக இறைவனான அல்லாஹ்வுக்கு மனைவி மக்கள் கிடையாது. மனிதர்கள் சிலர் ஜின்கள் சிலரை பாதுகாவலராக ஆக்கிக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தி. வானத்துல நடக்கக்கூடிய வானவர்களுடைய உரையாடல ஒட்டு கேட்க சோதிடர்களுக்கு தகவல் சொல்லி வந்த ஜின்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வருகைக்கு பின்னால தீப்பந்தகங்களால் விரட்டி அடிக்கப்பட்டாங்க. ஜின்கள் நல்லவர்களும் ஆஹ் நல்லவர்களும் ஆஹ் அல்லாதவர்களும் இருக்கிறாங்க. ஜின்கள்ல முஸ்லீம்களும் இருக்கிறாங்க, பாவிகளும் இருக்கிறாங்கங்கிற செய்தியும் இதுல இருக்கு. ஆஹ் அது அதுக்கடுத்து பள்ளிவாசல்கள் அல்லாஹ் கூறியது, அது அவனையன்றி வேறு யாரிடமும் பிரார்த்திக்க கூடாது. அல்லாஹ்வுக்கு மட்டுமே மறைவான அந்த அறிவு இருக்கு, மத்த யாருக்கும் கிடையாது. அவன் தன்னுடைய அடியார்கள்ல தன் நாடுறவங்களுக்கு தூதுத்துவத்தை கொடுக்குறான். தூதர்களுக்கு மட்டும் மறைவானவை குறித்து அறிவிக்கிறான். அது மட்டும் இல்லாம அவன் ஒவ்வொன்றையும் துல்லியமா அறிந்தவனா இருக்கிறான் இப்படிங்கிற செய்தி இந்த சூறாவில வருது. வாங்க போய் பார்க்கலாம். சாரா ஸ்டார்ட் பண்ணுங்க.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகிறேன். நபியே, நீர் கூறும், எனக்கு இவ்வாறு வஹி அனுப்பப்பட்டிருக்கின்றது. ஜின்களில் ஒரு குழுவினர் கவனமாக கேட்டனர். பின்னர் தம் சமூக மக்களிடம் சென்று கூறினர், நாங்கள் மிகவும் அர்ப்பணம் அற்புதமானதொரு குர்ஆனை செவியுற்றோம். அது நேரிய பாதையின் பக்கம் வழிகாட்டுகின்றது. ஆகையால் நாங்கள் அதன் மீது நம்பிக்கை கொண்டோம். மேலும் நாங்கள் எங்களுடைய இறைவனுடன் எவரையும் இணையாக்க மாட்டோம். மேலும் எங்களுடைய இறைவனின் மாட்சிமை மிகவும் உயர்ந்தது, உன்னதமானது. அவன் எவரையும் மனைவியாகவோ மகனாகவோ எடுத்துக்கொள்ளவில்லை. மேலும் நம்மில் உள்ள அறிவிலிகள் அல்லாஹ்வை பற்றி உண்மைக்கு புறம்பான பல விஷயங்களை கூறிக்கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் அல்லாஹ்வின் விஷயத்தில் பொய் சொல்ல முடியாது என்று நாங்கள் கருதி இருந்தோம். மேலும் மனிதர்களில் சிலர் சில ஜின்களிடம் பாதுகாவல் கோரக்கூடியவர்களாய் இருந்தனர். இவ்வாறு செய்து அவர்கள் ஜின்களின் ஆணவத்தை இன்னும் அதிகமாக்கி விட்டார்கள். மேலும் மனிதர்களும் நீங்கள் நினைத்திருந்தது போன்றுதான் நினைத்திருந்தார்கள், அல்லாஹ் எவரையும் தூதராக தூதராக அனுப்ப மாட்டான் என்று. மேலும் நாங்கள் வானத்தை துளாவி பார்த்தோம். அது பலமான காவலர்களால் நிரப்பப்பட்டிருப்பதையும் எரி நட்சத்திரங்கள் பொலிந்து கொண்டிருப்பதையும் கண்டோம். மேலும் இதற்கு முன் ஒட்டு கேட்பதற்கு வானத்தில் அமர்விடங்கள் நமக்கு கிடைத்துக் கொண்டிருந்தன. ஆனால் இப்போது யாரேனும் ஒட்டு கேட்க முயன்றால் ஒரு எரி நட்சத்திரம் அவருக்காக குறிவைத்து காத்திருப்பதை காண்கின்றனர். மேலும் கூறினார், பூமியில் உள்ளவர்களுக்கு ஏதேனும் தீமை நாடப்பட்டுள்ளதா அல்லது அவர்களுடைய இறைவன் அவர்களுக்கு நேர்வழி காட்ட விரும்புகின்றானா என்பதை நாம் அறியோம்.
சுப்ஹானல்லாஹ். ஜின்கள் வந்து அழகான முறையில் இந்த குர்ஆனை செவியேற்றது, தன்னுடைய கூட்டத்தார்கள்ட்ட போய் அந்த தூது செய்தியை எத்தி வச்சதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுறான். அது மட்டும் இல்ல, அல்லாஹ்வை விட்டுட்டு சில ஜின்களை வணங்கக்கூடியவர்களா சில மக்கள் இருக்கிறாங்க. அதை பத்தியும் அல்லாஹ் தஆலா சொல்றான். ஏன்னா இந்த ஜின்கள் போய் சொல்றாங்க, தாங்களை நாங்க நல்ல குர்ஆன் அவனுடைய வார்த்தைகளை கேட்டோம், அந்த உயர்ந்த ரப்புக்கு மனைவியோ மகனோ எதுவுமே இல்லை, அவன் தனித்தவன்கிறத உணர்ந்துகிட்டோம். அறியாத மக்கள் தான் இப்படி நடக்கிறாங்க. சிலர் வந்து அல்லாஹ்வுடைய சில அல்லாஹ் விஷயத்துல போய் சொல்றாங்க, ஜின்களை பாதுகாவலர்களா எடுத்துக்கிட்டாங்க. அப்படி எடுத்துக்கிட்டதுனால அந்த ஜின்களுக்கு மேற்கொண்ட ஆணவமும் அந்த அதிகாரத்துவமும் வந்துருச்சு. ஆனா அப்படி எடுக்கக்கூடாது, மனிதர்கள் நினைக்கிற மாதிரிதான் நாங்களும் நினைச்சோம், அல்லாஹ் எந்த தூதரையும் அனுப்ப மாட்டான் அப்படின்ட்டு. ஆனா அல்லாஹ் தஆலா தூதர் அனுப்பியிருக்கான். அழகான அவனுடைய வசனத்தை அவங்க ஓதி காட்டுறாங்க. நாங்க வானத்துல போய் மேல அப்ப அங்க இங்கெல்லாம் குழாவி தேடி பார்த்தோம். ஆனா எங்களுக்கு இதுக்கு முன்னாடி போறப்போ எங்களுக்கு அங்க உட்கார ஒட்டு கேட்கறதுக்கு ஒரு இடம் இருக்கும். ஆனா இப்ப கொஞ்ச நாளா அந்த மாதிரி இல்லை. நாங்க போனாவே ஒரு எரி நட்சத்திரம் எங்களை வந்து ரெடியா கா குறி வச்சு தாக்குது. ஏன் அப்ப பூமியில என்ன நடக்குது அப்படிங்கிறத அவங்க யோசிக்கிறாங்க. அடுத்ததா
மேலும் நம்மில் சில நல்லவர்களும் இருக்கின்றனர், அவ்வாறு அல்லாதோரும் இன்னும் சிலர் நம்மில் இருக்கின்றனர். நாம் பல வழிகளில் பிளவுண்டு கிடக்கின்றோம். மேலும் நம்மால் பூமியில் அல்லாஹ்வை வென்றிட முடியாது என்பதையும் எங்கேனும் ஓடிச் சென்று அவனை தோல்வியுறச் செய்திட முடியாது என்பதையும் நாங்கள் அறிந்திருந்தோம். மேலும் நேர்வழி காட்டும் அறிவுரையை நாங்கள் கேள்விப்பட்ட போது அதன் மீது நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். இனி எவரேனும் தன்னுடைய இறைவன் மீது நம்பிக்கை கொள்வாராயின் அவருக்கு இழப்பு அல்லது அநீதி பற்றி எந்த அச்சமும் இருக்காது. மேலும் நம்மில் சிலர் முஸ்லிம்களாயும் அல்லாஹுக்கு கீழ்ப்படிந்தவர்களாயும் வேறு சிலர் சத்தியத்திலிருந்து பிறந்தவர்களாயும் உள்ளனர். எவர்கள் இஸ்லாத்தை இறைவனுக்கு கீழ்ப்படியும் மார்க்கத்தை தேர்ந்தெடுத்துக் கொண்டார்களோ அவர்கள் ஈடேற்றத்தின் பாதையை தேடி பெற்றுக் கொண்டனர். ஆனால் எவர்கள் சத்தியத்திலிருந்து விலகி கொண்டார்களோ அவர்கள் நரகத்தின் எரிப்பு எரி எரிபொருள்களாய் ஆகிவிட்டார்கள். மேலும் நபியே, நீர் கூறும், இன்னும் எனக்கு வஹி அனுப்பப்பட்டிருப்பது என்னவெனில், மக்கள் நேர்வழியில் நேர்வழியில் நிலை குலையாமல் இருந்திருந்தால் நாம் அவர்களுக்கு மழையை தாராளமாக பொழியச் செய்திருப்போம். இந்த அருட்கொடையின் மூலம் அவர்களை சோதிப்பதற்காக.
மேலும் எவரேனும் தன்னுடைய இறைவனின் அறிவுரையை புறக்கணித்தால் அவரை அவருடைய இறைவன் கடுமையில் கடுமையான வேதனையில் ஆழ்த்தி விடுவான். மேலும் மஸ்ஜிதுகள் பள்ளிவாசல்கள் அல்லாஹுக்கே உரியனவாகும். எனவே அங்கு அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அழைக்காதீர்கள். அல்லாஹ்வின் அடியார் அவனை அழைப்பதற்காக எழுந்து நின்றபோது மக்கள் அவர் மீது பாய முனைந்து விட்டார்கள். நபியே, நீர் கூறும், நான் என் இறைவனையே அழைக்கின்றேன், மேலும் அவனுடன் யாரையும் நான் இணையாக்கவில்லை.
சுபஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஜின்கள் போயிட்டு வந்து அந்த அழகிய செய்தியை கேட்டுட்டு வந்து தன்னுடைய மக்கள்களுக்கு அழகான விஷயத்தை சொல்லக்கூடிய விஷயத்தை பாக்குறோம். அது மட்டும் இல்ல, அல்ல நாங்க வந்து முதல்ல எல்லாம் வானத்துக்கு போய் எதையாச்சும் கேட்டுட்டு வந்து சொல்லுவோம். ஆனா இப்ப இல்ல அப்படின்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருகைக்கு பின்னாடி அல்லாஹ் தஆலா அந்த விஷயங்களையும் தடுத்து யாரும் எங்கேயும் போய் ஒட்டு கேட்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் வச்சுட்டான் அப்படிங்கிற செய்தியும் பாக்குறோம். அது மட்டும் இல்லாம நம்மள கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, நம்பிக்கை கொள்றாங்க. சிலர் வந்து அதுல பிரிஞ்சு போய் பலவாறா இருக்கிறாங்க. அப்படி பிரிஞ்சு போய் இருக்கிறது தோல்வியை தான் கொடுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்ப ஆஹ் அந்த ஜின்கள் சொல்றாங்க பாருங்க, மேல் மேலும் நேர்வழி காட்டக்கூடிய அறிவுரை ஆஹ் நாங்க கேட்டப்போ அதை எங்க நாங்க நம்பிக்கை கொண்டோம். யாராச்சும் அந்த நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களா இருந்தா அநீதிக்கு அச்சத்திலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும். யார் நம்பிக்கை கொள்ளலையோ அவங்களுக்கு தான் பாவம், தீமை. இப்படி நம்பிக்கை கொள்ளக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கீழ்ப்படிந்து வாழக்கூடிய மக்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இப்ப எவ்வளவு பெரிய ஈடேற்றத்தை தர்றான் தெரியுமா? அவங்களுக்கு அழகான வாழ்க்கையை கொடுக்குறான், மழையை கொடுக்குறான், செல்வ செழிப்பான வாழ்க்கையை கொடுக்குறான். ஆனா யாரு சத்தியத்திலிருந்து விலகிட்டாங்களோ அவங்கதான் நரகத்தோட எரிபொருள். நபியே இந்த மக்கள்கிட்ட சொல்லுங்க, எனக்கு வஹி அறி அறிவிக்கப்பட்டிருக்குது, மக்கள் நிலை குலையாம நேர்வழியில இருந்தா நான் உங்களுக்கு தாராளமா மழையை இறக்கி கொடுப்பேன். மழை பெஞ்சா விவசாயங்கள் வருமே, பிசினஸ் நல்லபடியா போகுமே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு தேவையான வாழ்வாதாரங்களை கொடுப்பேன். அற்கொடைகள் மூலம் அவங்கள நம்ம சோதிப்பதற்காக இதெல்லாம் செய்யறோம். யாராச்சும் நம்முடைய அறிவுரைகளை புறக்கணிச்சா அவருக்கு தான் கடுமையான தண்டனையும் வேதனையும் இருக்குங்கிறத சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்துல சொல்லிட்டு வஅன்ன மசாஜிதல் லில்லாஹ், மஸ்ஜிதுகள் இருக்குல்ல அது அல்லாஹ்வுக்குரியது, அதனால அங்க அல்லாஹ்வை தவிர வேறு யாரையும் அழைக்காதீங்க. போய் பள்ளியில உட்கார்ந்துகிட்டே அவுலியாக்களை அழைக்கிறவங்க இருக்கிறாங்க, மரணித்தவரை அழைக்கிறவங்க இருக்கிறாங்க, ஆஹ் அதல்லாத விஷயங்களும் இன்னும் நிறைய இருக்கு. அந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க. அந்த மாதிரி அல்லாஹ்வுக்குரியது பள்ளிவாசல், அல்லாஹ்வுடைய வீடு. அங்க இருந்து அவனை அழையுங்க, அவன்கிட்ட பாதுகாப்பு தேடுங்க, அவன்கிட்ட உதவி தேடுங்க, அதை விட்டுட்டு வேற யாரையும் கூப்பிடாதீங்க.
அழைக்காதீங்க. அதை அதுக்கு அடுத்து அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லாஹ்வின் அடியார்கள் அவனை அழைப்பதற்காக எழுந்து நின்ற போது மக்கள் அவர் மீது பாய முனைந்தார்கள். அப்ப அவங்க இபாதத் செய்ய விடாம எல்லாம் தடுத்தாங்க. ஆரம்ப காலத்துல எப்படியெல்லாம் இருந்துச்சு ஹிஸ்டரியை படிச்சு பார்த்தா தெரியும். நபியே நீங்க சொல்லுங்க, நான் என்னுடைய இறைவனை தான் கூப்பிடுறேன், மேலும் அவனோட நான் யாரை இணையாக்குறது இல்லை. அப்படி இருக்க நீங்க ஏன் நீங்க பாயிறீங்க, தாக்குறீங்க, விடமாட்டுறீங்க அப்படின்னு சொல்லி கேளுங்க. அடுத்தா
கூறும், உங்களுக்கு ஏதேனும் தீமையோ நன்மையோ செய்திடும் ஆற்றல் எனக்கில்லை. கூறும், அல்லாஹ்வின் பிடியிலிருந்து எவராலும் என்னை காப்பாற்ற முடியாது. மேலும் அவனைத் தவிர வேறு எந்த புகலிடத்தையும் என்னால் பெற முடியாது. அல்லாஹ்வின் வார்த்தைகளையும் அவனுடைய தூது செய்தியையும் சேர்ப்பித்து விடுவதை தவிர வேறு எந்த பணியும் எனக்கு இல்லை. இனி எவரேனும் அல்லாஹுக்கும் அவனுடைய தூதருக்கும் மாறு செய்தால் திண்ணமாக அவருக்கு நரக நெருப்பு இருக்கின்றது. மேலும் இப்படிப்பட்டவர்கள் அதில் என்றென்றும் வீழ்ந்து கிடப்பார்கள். இந்த மக்கள் தங்களுடைய நடத்தையை கைவிட மாட்டார்கள். எதுவரை எனில் அவர்களுக்கு வாக்களிக்கப்படும் விஷயத்தை அவர்கள் நேரில் காணும் வரை. அப்போது எவருடைய உதவியாளர்கள் பலவீனர்கள், எவருடைய கூட்டம் எண்ணிக்கையில் குறைவானது என்பதை அவசியம் அறிந்து கொள்வார்கள். மேலும் கூறும், உங்களுக்கு வாக்களிக்கப்படும் விஷயம் அண்மையில் உள்ளதா அல்லது என் இறைவன் அதற்கென நீண்டதொரு காலத்தை நிர்ணயித்துள்ளானா என்பதை நான் அறியேன். அவன் மறைவானவற்றை அறிந்தவன். தான் மறைவாக வைத்திருப்பவற்றை எவருக்கும் அறிவித்துக் கொடுப்பதில்லை, அவன் விரும்பிய தூதருக்கே தவிர. பிறகு அவருக்கு முன்பும் பின்பும் பாதுகாவலரை நியமிக்கின்றான். அந்த தூதர்கள் தங்களுடைய இறைவனின் தூது செய்திகளை சேர்ப்பித்து விட்டார்கள் என்பதை அவன் அறிந்து கொள்வதற்காக. மேலும் அவன் அவர்களிடம் உள்ளவை அனைத்தையும் சூழ்ந்து அறிந்திருக்கின்றான். மேலும் ஒவ்வொரு பொருளையும் அவன் எண்ணி கணக்கிட்டு வைத்துள்ளான்.
சுபஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிராகரிக்கக்கூடிய மக்களுக்கு கடைசி வரைக்கும் தண்டனை இருக்குது, நம்பி வாழக்கூடிய மக்களுக்கு நன்மைகள் இருக்குங்கிறத சொல்லிட்டு அல்லாஹ் சுப்ஹானஹு அல்லாஹ்வுடைய தூதர், எனக்கு நீங்க அந்த மறைவான நாள் எப்ப வரும்னு கேக்குறீங்க, சீக்கிரமா வருமான்னு கேக்குறீங்க, எனக்கு அதை பத்தின அறிவெல்லாம் இல்லப்பா, அல்லாஹ்வுக்கு தான் தெரியும், எனக்கு அதை பத்தி எதுவுமே தெரியாது அப்படிங்கிறத சொல்லிட்டு, ஆனா அந்த நாள் வந்துட்டா உண்மையிலேயே நிராகரித்த மக்களுக்கு யாரும் உதவி செய்ய மாட்டாங்க. அன்னைக்கு தெரிஞ்சிரும் யாருக்கு யார் உதவி செய்யறா, யார் பெரிய கூட்டமா இருக்கா, யார் வாய்ஸா இருக்கா, யார் மதிப்பு மரியாதையில இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிரும். அதனால நபியை நீங்க வந்து இந்த வாக்களிக்கப்பட்ட நேரம் பக்கத்துல இருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அதுக்குரிய கால நேரம் எனக்கு தெரியாது, அல்லாஹ் தான் அறிவாங்கிறத சொல்லிட்டு நீங்க என்ன செய்யுங்க, மறைவானதை அறிஞ்சவன் அல்லாவா இருக்கான். அதனால அவன் விரும்பிய தூதருக்கு அவன் யாருக்கு முன்னறிவிப்பு செஞ்சு எதை அறிவிச்சு கொடுக்குறானோ அதை தவிர வேற யாரும் யாருக்குமே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம அந்த தூதர்கள் தங்கள்கிட்ட இறைவன்கிட்ட வந்த தூது செய்தியை சேர்த்துட்டாங்க அப்படிங்கிறத அறிஞ்சுக்கிறதுக்காக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயங்களை எல்லாம் அழகான முறையில ஒண்ணு சேர்த்து கொடுத்திருக்கான். ஆக இந்த தீமைகள் செய்யக்கூடிய மக்கள் அவர்களை வந்து தீமைகள் சூழும் போது, தண்டனைகள் சூழும் போது அவங்க அறிஞ்சுக்கிருவாங்க. ஒவ்வொரு பொருளையும் அல்லாஹ் தஆலா எண்ணி எண்ணி கணக்கு பார்த்து வச்சிருக்கிறான். எதுவும் அவனுடைய பார்வையிலிருந்து அவனுடைய அறிவிலிருந்து தப்பி போகாது. ஆகவே நிராகரிக்கக்கூடிய மக்களே கவனமா இருங்க. அஞ்சக்கூடிய மக்களே ஈமான்ல உறுதியா இருந்து தொழுகையை நிலைநாட்டி அவனிடம் தௌபா செஞ்சு மன்னிப்பு தேடக்கூடியவர்களா இருக்கும்போது அழகான சுவனத்தை, நிம்மதியான நிரந்தரமான வாழ்க்கை அல்லாஹ் தர்றாங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லைங்கிறத இந்த சூறாவின் மூலமா நம்ம பார்த்துக்கிட்டோம். இன்ஷா அல்லாஹ் தொழுகை நிலைநாட்டி அழகானமான கேடான செயல்கள்ல இருந்து பாதுகாத்து அவனை அஞ்சி அவனை போற்றி புகழ்ந்து நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியார்களாக ஆகுவோம் இன்ஷா அல்லாஹ். யா அல்லாஹ் அதற்கான ஒரு அழகிய சந்தர்ப்பங்களை, சூழ்நிலைகளை அழகிய கூட்டத்தில் எங்களை சேர்த்து வைப்பாயாக யா அல்லாஹ். ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.